அனைவருக்கும் குட் நைட் சொல்கிறாங்க முருகன் அண்ணா. ஓகே, பாய் பாய் முருகன் அண்ணா, குட் நைட் அண்ணா. வீடு இல்லாதவங்க ஸ்ட்ரீட்டில் தான் இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க பாவா? என்ன சொல்ல வரீங்கன்னே புரியல. வீடு இல்லாதவங்க ஸ்ட்ரீட்டில் தான் என்னது இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க பாவம்பான்னு சொல்கிறீங்களா? ஏசுதாஸ் ப்ரோ வாங்க. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் தாத்தா. ஹாய் பேத்தின்னு சொன்னீங்களோ? நல்லா இருக்கேன் தாத்தா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டேன். ரெயின் காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு சொன்னேம்மா. அப்படியா? Okay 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 Suresh bro. Okay, லைவை முடிச்சுக்கலாமா? லோ வோல்டேஜாக இருக்குது. நாளைக்கு போடுறேன் லைவ், நாளைக்கு போடுறேன். ஓகேவா? லைவை முடிச்சுக்கலாம். ஓகே பாய். ஏன்னா லோ வோல்டேஜாக இருக்குது, நெட்ஒர்க் ப்ராப்ளம். யாரையும் காணோம். 6 பேர் இருக்காங்க, கமாண்டும் போட மாட்றாங்க. ஓகேப்பா, பாய் பாய் பாய்மா. Okay okay Suresh bro, bye Suresh bro. லைவ்ல யாரா இருக்கீங்க? எங்கள் ஊரில் மழை எப்படிப்பா? நல்லபடியாக போயிடுச்சு. நல்லபடியாக மழையெல்லாம் நல்லபடியாக வரவேற்று முடித்து அனுப்பிட்டோம். ஒரு வழியாக முடிஞ்சது, இந்த மழை முடிஞ்சது.
ஓகேப்பா, பாய் பாய். லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சுந்தர் ப்ரோ, அக்கா அண்ணா கிட்ட அன்னைக்கு ஒரு டவுட்டு கேட்டேன் நீங்கள். மழை பற்றி ஒரு பாட்டு பாடுங்க ப்ளீஸ். ஓகே, இல்லைப்பா, லைவ் முடிச்சுக்க போகிறேன். ஓகே பாய்ப்பா. இரவு வணக்கம். வரும் ஆனால் வராது. அது மாதிரி புயல் வரும் வரும்னு, ஆமாம், வரும் வரும் அண்ணாங்க. ஆனால் நம்ம ஊருக்கு வரலை. அண்ணா உங்கள் ஊருக்கு வரலையா? எங்கள் ஊரை தாண்டி தான் புயலே போயிருக்கு. மரத்தெல்லாம் அம்மா உடச்சி, மரத்தை உடச்சி மழையை கொடுத்து கரண்டெல்லாம் கட்டாகி ஒரு நாள் கரண்ட் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஆனால் அந்த காலத்துலலாம் கரண்டே இல்லாமல் வாழ்ந்துருக்காங்க. இந்த காலத்தில் கரண்டே இல்லாமலாம் நம்மளால் சமாளிக்கவே முடியாது. லைக் போட்டு விட்டேன். Good night. Okay okay Yesudas bro, good night bro. Okay Kumar அண்ணா, லைவ்ல யார் யார் இருக்கீங்கன்னு தெரியல. ஓகே, லைவை முடிச்சுக்கலாம். பாய் பாய் பாய். சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப.